ஒரு பக்கம் இல்லாத இந்தி திணிப்பு, மறுபக்கம் அறிவிக்கவே படாத நாடாளுமன்ற தொகுதி வரையறை என திமுக பல்வேறு விஷயங்களில் மக்களின் கவனத்தை திருப்பி வருவதற்கு பின்னால் என்ன இருந்தது என்பது இப்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. மது ஆலைகளில் இருந்து tasmac கடைகளுக்கு நேரடியாக மதுபானங்கள் விநியோகம் செய்து பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருப்பது அமலாக்கத்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தமிழக அரசின் tasmac நிறுவனத்தின் நான்காயிரத்து எண்ணூற்று முப்பது சில்லறை கடைகள் வாயிலாக தினமும் சராசரியாக நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மதுபானங்கள் விற்பனை செய்யப்படுகின்றன. இக்கடைகளுக்கு ஆலைகளில் இருந்து மதுபானங்களை கொள்முதல் செய்வதில் முறைகேடு நடப்பதாகவும் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடப்பதாகவும் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு புகார்கள் பறந்து சென்றன. அதன் அடிப்படையில் tasmac நிறுவனத்திற்கு மதுபானங்கள் வழங்கும் நிறுவனங்கள் மற்றும் மது ஆலைகள் என இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் இறங்கினர். சென்னை ஆயிரம் விளக்கு கிரீன் சாலையில் திமுக மேலிடத்து முக்கிய புள்ளிகளுடன் தொடர்பில் உள்ள எஸ் என் ஜெயமுருகனின் எஸ் என் ஜே மதுபான குழுமத்தின் தலைமை அலுவலகத்தில் சோதனை நடத்தினர். அதே போல சென்னை பாண்டி பஜாரில் உள்ள திமுக எம்பி ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமானதாக கூறப்படும் மதுபான தயாரிப்பு நிறுவனமான accord டிஸ்லரிஸ் அலுவலகத்திலும் சோதனை நடத்தினர். tasmac நிறுவனத்திற்கு மிகப்பெரிய அளவில் மதுபானங்கள் விற்கும் திமுக முக்கிய புள்ளியின் நெருங்கிய நண்பர் வாசுதேவனின் cals குழுமத்தின் சென்னை தலைமை அலுவலகத்திலும் சோதனை நடந்தது. இந்த நிறுவனங்களுக்கு சொந்தமான செங்கற்பட்டு, புதுக்கோட்டை, விழுப்புரம், கோவை மாவட்டங்களில் உள்ள மது ஆலைகளிலும் தீவிர சோதனை நடந்தது. சென்னை எழும்பூரில் உள்ள tasmac தலைமை அலுவலகத்திலும் சோதனை நடத்தி கலால் வரி ஏய்ப்பு தொடர்பாக ஏராளமான ஆவணங்களை கைப்பற்றி உள்ளனர் அமலாக்கத்துறையினர். இது தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் கூறும்போது, tasmac கொள்முதல் மற்றும் விற்பனை தொடர்பாக லஞ்ச ஒழிப்பு போலீசார் பதிவு செய்த முப்பத்தி ஐந்து வழக்குகள் மீது நாங்களும் விசாரணை நடத்தி வருகிறோம். மாநிலம் முழுவதும் உள்ள tasmac கடைகளில் விற்பதற்கு தேவையான பாட்டில்களை ஆலைகளில் இருந்து கொள்முதல் செய்து நாற்பத்தி மூன்று குடோன்களில் இருப்பு வைக்க வேண்டும். கொள்முதல் செய்யப்படும் எல்லா மது பாட்டில்களுக்கும் கலால் வரி செலுத்த வேண்டும். குடோன்களுக்கு கொண்டு வரும் எல்லா பாட்டில்களும் ஆவணத்தில் வரவு வைக்கப்பட வேண்டும். சில்லறை கடைகளில் இருந்து தேவை பட்டியல் பெறப்பட்டு அதற்கு ஏற்ப குடோன்களில் இருந்து விநியோகம் செய்யப்பட வேண்டும். கடைகளில் தினமும் எத்தனை பாட்டில்கள் எவ்வளவு ரூபாய்க்கு விற்பனையானது என்ற விவரங்களை ஆவணப்படுத்த வேண்டும். சோதனையில் கலால் வரி தொடர்பாக எங்களுக்கு கிடைத்த ஆவணங்களை ஆய்வு செய்ததில் ஆலைகளில் இருந்து கொள்முதல் செய்யப்பட்டு நேரடியாக சில்லறை கடைகளுக்கு சப்ளை செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த பாட்டில்களின் விற்பனையும் கணக்கில் காட்டப்படவில்லை.
கலால் வரி ஏய்ப்பு செய்ததுடன் கொள்முதல் மற்றும் விற்பனையில் பல ஆயிரம் கோடிக்கு ஊழல் நடந்திருப்பது தெரிய வருகிறது. இது பற்றி விரிவான விசாரணை நடந்து வருகிறது. இந்த ஊழல் தொடர்பாக தனியாக வழக்கு பதிவு செய்யவும் திட்டமிட்டுள்ளோம் என்று கூறினர். அத்தனை அமைச்சர்களுக்கு பிரச்சனை வந்த போதெல்லாம் கூலாக அந்த விஷயத்தை கையாண்ட தமிழக முதல்வர் TASMAC-ஐ கவனித்து வந்த senthil balaji சிறை சென்ற சமயத்தில் ஏன் அப்படி பொங்கினார் என்ற விஷயத்திற்கு பின்னால் உள்ள முக்கியத்துவத்தையும் யூகிக்க முடிகிறது. கைப்புண்ணிற்கு கண்ணாடி எதற்கு என்பது போல் வெட்ட வெளிச்சமாக நடக்கும் சமீபகால நிகழ்வுகள் திமுக அழுத்தத்தில் உள்ளது என்பதை மட்டும் தெளிவாக காட்டுகிறது. அமலாக்கத்துறையின் தீவிர விசாரணைக்கு பின்னர் எந்தெந்த திமுகவின் முக்கிய தலைகள் உள்ளே செல்வார்கள் என்ற விவரம் தெரிய வரும் என்றும் கூறப்படுகிறது.